Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 42 AY 3368 Bolero pickup extra long 1.7 வருஷ டேக்ஸ் கட்டுற வண்டி. வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவோம். வண்டியில் வந்து உங்களுக்கு வேறு எந்த செலவும் இருக்காது. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி வந்து ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி எடுக்கிறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருக்குது அப்படின்னா நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டியெல்லாம் பக்காவாக இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்ததுனால எந்த ஒரு டேமேஜும் இல்லை. சைடு ஆங்கிள் ஹைட் சைடு ஆங்கிளோடு இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 7,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு ஓட்டி பாருங்கள். பிடிச்சா 10 20 முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 6,75,000 ரூபாய் வரைக்கும் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் சேர்ந்தும் கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட் குறைவாகவும் கிடைக்கும். வண்டியெல்லாம் தெளிவாக பார்த்துக்கோங்க, பக்காவாக இருக்குது. டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் அந்த கண்டிஷனு கம்மியாக தான் இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்த வண்டி, திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,15,800 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வண்டி வந்து ஒரே ஓனர் கையில் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரேட் வந்து 7.75 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு 6.75 லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வசதியும் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 1.7 பிக்கப் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.